அவைகளையும் சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்காளர்களாக இருக்கிறார்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்திடம் என்றால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒட்டுமொத்த முன்னேற்றம், அனைவரோடும் சேர்ந்து அனைவருக்குமான முன்னேற்றம், சப்கா சாத் சப்கா விகாஸ். அதனால் அவர் கேட்டிருக்கார், வரவேற்கத்தக்கது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கும். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் பாலமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் ஆளுநர் அவர்கள். அதுலேயும் மேதகு தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம் அனைத்து பற்றியும் ஒரு சிறந்த ஞானம் உள்ள ஒருவர். அதனால் இது மாநில அரசு வராதது வருந்தத்தக்கது. இது இந்த மாதிரி தொடரக்கூடாது. மாநில அரசு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டு ஆளுநர் என்பவர் மத்திய அரசின் பிரதிநிதி, சட்ட ரீதியிலான it's a constitutional position. அதனால் அதற்கு உரிய மரியாதை கொடுத்து மாநில அரசாங்கம் நடந்து கொள்ள வேண்டும்.